செல்ல பையா அரண்மனையில
சொல்லுங்க அண்ணி.
ஏய் போவாத கோமதி, இரு ஒரு மணி நேரம். ஏய் சுஜாதா, ஐயன்னா லட்சா, வா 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 வா.
சொல்லுங்க அண்ணி.
செல்ல பையா அரண்மனையில பஞ்சுன்னு இருக்குது அல்லவா?
சொல்லுங்க அண்ணி. பஞ்சில மெத்த என்ன இது?
அதுல யார் யார் படுப்போம்? நானும் இருவரும் தான் படுப்போம்.
அண்ணனும் படுத்து ஓய்வு எடுப்பதா உண்மைதான்.
இப்போ அண்ணன் தான் கானகத்துக்கு போயிட்டாரு.
ஆமா அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மைத்துனா, நான் ஒரு 3 கேள்வி கேட்பேன், நீ சொல்றியா? கரெக்டா சொல்லணும்.
சொல்லுங்க
குட்டி கீழே இறங்கி உட்கார்றா கிருஷ்ணமூர்த்தியா.
எனக்கு இல்ல எப்பா, நான் பேர் கோதண்டம்
உட்காரு. நான் நடத்தாத
உக்கார முடியல, சூத்துல கட்டி போன பாரு.
செல்ல பையா, என் குழந்தை பத்த பில்ட்டு அழகா மாதிரி பாக்ஸ் வச்சு
அண்ணி. சொல்லுங்க
பிரிச்சா
பில்ட் பூட்டு பாரு என் குழந்தைக்கு.
கோதண்டு மாதிரியே இருக்குதுல்ல.
என் ராஜ குழந்தை போதும் பில்ட்டு.
அண்ணி. சொல்லுங்க அண்ணி. அண்ணி சொல்லுங்க அண்ணி.
செல்ல பையா,
ஜிப்பு எங்கடா வாங்கல?
கந்துரு கந்துரு.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
செல்ல பையா, அரண்மனையில அம்மா வெள்ளை குதிரை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன், தெரியுமா?
அண்ணி
தெரியாத மரத்தன
எப்பா எப்பா, இது பேரு கூட்டாது.
ஆமா இல்ல ஷூடா. ஷூ ஷூ
செல்ல பையா, அந்த குதிரைய உன் அண்ணன் இருக்கும் பொழுது அண்ணன் தான் குதிரை சவாரி செய்வாரு.
அண்ணி உண்மைதான்.
இப்போ அண்ணன் தான் கானகத்துக்கு போயிட்டாரு, யார் செய்யறது?
அண்ணனுக்கு பிறகு அந்த குதிரை மேல தம்பி நான் தான் ஏறுவேன். ஏ நான் ஏறுவேன்டா.
அப்படியா? என் செல்லம் பாரு, கரெக்டா பதில் சொல்லிச்சு பத்தியா?
ஏ ராஜா, வெள்ள குதிரையில அண்ணன் ஏறுற குதிரை நீ ஏறி சவாரி செய்வா.
ஆமாண்டா, குதிரை நான் ஏறுவேன். ஆமாண்டா.
ஐயோ உனக்கு ஐத்து எட்டாதுடா.
ஏ நான் நெத்தி முத்தி ஏறுவேன்டா.
செல்ல பையா, சரி செல்ல பையா, அடுத்தது ரெண்டாவது கேள்வி கேட்கறேன்.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
நீ காலாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டு, அடுத்தது அரையாண்டு பரீட்சை வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ சொல்லுங்க அண்ணி.
இதுல நீ பாஸ் ஆயிட்டா பாஸ் தான். செல்லம், அரண்மனையில தங்கத்தட்டு இருக்குதா இல்லையா?
தங்க தட்டு.
அந்த தட்டுல உன் அண்ணன் இருக்கிறாரு பத்தி, அண்ணன் அவர் வந்தார், நான் விதவிதமா நான் செஞ்சு நான் சோத்தை என் கையால ஏத்தி தட்டுல போட்டு நான் சோத்தைய கோயம்பு நான் கலரி கலரி வச்சுன்னா என் ராஜா தான் சாப்பிடுவாரு.
ஆமா ஏத்தி போட்டு அண்ணன் சாப்பிடுவாரு.
அண்ணன் தான் கானகத்துக்கு போயிட்டாரு,
அண்ணனுக்கு பிறகு தங்க தட்டை தம்பி நான் தான் சாப்பிடுவேன்.
நீ தான் சாப்பிடு. ஐயோ என் செல்லம் வர, என் செல்லம் வர்றா
நான் சாப்பிடுவேன்டா. நான் சாப்பிடுவேன்டா.
இதாண்டி வெளிநாட்டு படிப்பு போனன்றது.
படிப்பு என் குழந்தை
எப்பா அண்ணன் சாப்பிட்ட தட்டுலையா?
சாப்பிடுவேன்.
ஐயா அது எச்ச தட்டுடா.
ஏய் சின்ன சின்ன வயசுல இருந்து நானும் அண்ணனும் ஒரே தட்டுல தான் சாப்பிடுவோம்.
பாசம்.
சின்ன வயசுல தான் கழுவாத கூடவா?
அதான் ரத்த பாசம். சாப்பிடுவேன்டா.
ஐயோ நோய் வரண்டா. ஏண்டா
எப்படியா இருப்பான் பையன் போடா பல
தெய்வம்.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மைத்துனா செல்லம், இங்க பாரு, நீ அரையாண்டு பரிச்சையும் பாஸ் ஆயிட்டு கானகத்துக்கு போயிட்டு செத்து போட்டு என்ன பண்ணிருப்ப?
என்னடா நீ எதுவும் சொல்லியா? சொல்லுங்க அண்ணி. ஐயோ டேய் பையா, டேய் வாடா டேய்.
ஐயோ
ஏன்டா அழுதுங்க இருப்ப மணிப்பாட்டு வாயா.
ஏய், எங்க அண்ணன் எனக்கு தெய்வம் மாதிரிடா. அவர் 100 ஆண்டு காலம் உயிரோடு வாழ செத்து விடுவான்னு அண்ணன் சொல்றாங்கடா.
காணத்துக்கு ஒரு செத்துக்கிட்டு போட என்ன பண்றது? ஒரு பேச்சுக்கு
சும்மா காட்டிலடா, சும்மா காட்டு புழு புழுக்கா, சும்மா காட்டில.
அண்ணி
என்ன உன் வெறி காட்டிக்கிற?
150 ரூபாய் கைஸ் என்ன பண்ணுவான்?
அச்சா அடி ஐத்துனா, நான் என்ன சொல்றேன்னா, உன் அண்ணன் இல்லாத அரண்மனையில இங்க பாரு, நீ தான் வந்து அங்க படுக்கணும்.
அண்ணே ஆமாங்க. ஐயோ அடே
ஏன் கூட படுக்கணும்? வர முடியுமா முடியாதா? முடிய முடியாதா?
அடே, பெற்றெடுத்த தாய்க்கு சமம் நான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் இப்ப முடியாது.
ஏன்டா டேய்
மழைக்கால மேகம் ஒன்று
ஐயோ அம்மா,
கோல மேகம் ஒன்று அடி ஊஞ்சல் ஆடியது, அதற்காகத்தானே அன்று ஒரு ஜீவன் வாடியது. அடி ஊஞ்சல் ஆடியது, அதற்காகத்தானே அன்று ஒரு ஜீவன் வாடியது.
அடி பாவி, தயவஞ்சகி, நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா?
செத்து போயிருங்க. நீ வேலைக்கு ஆகாது.
நீ தாய் வயித்துல பிறந்தியா இல்ல தெருவுல ஓடுத வெறி பிடிச்ச நாய் வயித்துல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி பாவி? அடா துரோகி, நயவஞ்சகா, அவ்வளோ என்ன பழிவாங்க.
பணத்தை கொடுத்துட்டு இருக்கிறேன்ப்பா.
என்ன செய்ய போற? என்ன செய்ய போற?
இங்க நடந்த விஷயத்தை என் அண்ணனை எடுத்து கூறி உன்னை நாட்டை விட்டே துரத்துறேன்.
மைதுனா, மைதுனா, எங்க போற? அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்து வந்தியே, நீ அங்க நீ படிப்பு தான் படிச்சியா இல்ல வேற எதுனா தவறு செஞ்சியான்னு சொல்லிட்டுதான்.
பலான படம்லாம் பாத்தியா?
ஏய் சனினே, உனக்கு சிம்பிளா ஒரு சோதனை செஞ்சு பார்த்து செல்ல பையா.
ஆமாப்பா, நாங்க வீட்லயே செக் பண்ணி பார்ப்போம்.
என்ன டெஸ்ட் பண்ணுவீங்க?
டெஸ்ட்லாம் பண்ணுவோம் வீட்லயே.
என்ன test?
Blood test, urine test, motion test.
ஐயோ, மோசம் டெஸ்ட் எப்படி பண்ணுவ?
சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம் எவ்வளோ தக்காளி சேர்த்துக்கிறாங்க, எவ்வளோ எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க.
அதனால தான் உடம்பு இப்படி இருக்குதா?
மைத்துனா, இவ்வளவு சிம்பிளா ஒரு சோதனை தான் செஞ்சு பார்த்தேன்.
அயல்நாடு சென்று பெண் ஆண்களை பெண்களை சேர்ந்து பயிலூர் கல்லூரியில் பயின்றானே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா? கண்ட பெண்களோடு காம லீலை யாருகிறேன் என பரிசோதனை செய்தீர்களா?
உண்மைதான்.
உங்களுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்ற போடி என்ற சமாரி போய்து விட்டேன். என்ன மன்னித்து விடுங்கள் அண்டி, என்ன மன்னித்து
அப்படிலாம் சொல்லாத என் செல்லம். நீங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன். ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்.
அடே. என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட இந்த சத்தியவரி நாட்டில் நல்லவனாக வாழ்வேன் என்று பரிசோதனை செய்திருக்க மாட்டாங்க.
உக்காரக்கோ
அண்ணியாக வாக்குப்பட்ட நீங்க மானத்தை இழந்து கூட பரிசோதனை செய்தீங்க. இங்கு நடந்த விஷயத்தை இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தால பிரியுமே தவிர இங்கு நடந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
என்ன காரியம் செய்து விட்டா?
உடைய தம்பி இப்படிப்பட்ட தவற செயலை செய்வேனா என்று சிந்தித்து பாருங்கள் அண்ணா. நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன் அண்ணா. அவன் நல்லவன் கிடையாது. அவனை தாசி, அவன் வேசி, அவன் செத்து.
ஐயோ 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 ஐயோ, என்ன
தெய்வண்டா தெய்வண்டா எப்படியா முட்டை எப்படியா முட்டை தலைக்காணி மாத்திரம் ஏத்துறாப்பா.
சொத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து
அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி வாழ்ந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக, அன்பாக பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணா.
செய்யாத தவறுக்கு இப்படி ஒரு தண்டனை அம்மா. இறைவா, எனக்கு இப்படி ஒரு சோதனையா? ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா.
நாலு கால் மண்டபத்தில் நாகம் போல
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா. நாலுக்கால் மண்டபம் போல்
அந்த அடிக்காத
ரோஜா வெளிதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா.
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும்.
என் மனைவியை அடைய நினைத்து விட்டானே, விடலாமா என்ன?
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
நான் கூட வார்த்தை கேளுங்கள் அண்ணா. அண்ணா, கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய் என்று கூறுவார்களே. உண்மை அறியாமல் உடைய அன்பு தம்பியை சித்திரவதை செய்ய வேண்டாம் அண்ணா.
ஐயோ
பெற்றெடுத்த தாய்க்கு சமணம் நான் நினைச்சேன் அண்ணா.
தாய்க்கு சமண்டா தெய்வண்டா பாவி, தெய்வண்டா என் மனைவி.
அண்ணி பெற்றெடுத்த தாய்க்கு சமணம் நான் நினைச்சேனா?
நினைச்ச
ஆனா அந்த நாய் நினைச்சேன்.
ஐயோ
ஐயோ
வாய மாட்டேன்.
அண்ணா, பாத்தீங்களா இந்த நடிப்பு?
ஐயோ என் ராஜோ, என் மைத்துனர் அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு முடிச்சுட்டு வந்துக்கிறாரு சொல்லிட்டு,
ஐயோ, அவன் நடிக்கிறான், அவன் நடிக்கிறான், அவன் நடிக்கிறான்.
ஏய், பேசாத பேசாத
ஐயோ ஐயோ
மைத்துனா எங்க படிச்சு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்குல செத்து போயிருக்கேன்னு சொல்லிட்டு,
ராஜா.
சொல்லிட்டு ஐயோ நீ அழுவாத தெய்வமே, நீ தெய்வமே.
ஏன்னா வந்துட்டு இப்போ தான் மாத்திரேண்ணா, இப்போ தான் மாத்துறேன், இப்போ தான் மாத்துறேன்.
ஓயா செல்லம், நான் மட்டும்தான் மைத்துனர் நான் பாக்குறேன்.
மாத்திர போகிறேன்.
பாக்குறேன்.
நான் 10 மாசம் சுமந்த பெத்தெடுத்த புள்ளியா தானே பாக்குறேன்னு சொல்லிட்டு,
ஐயோ பிள்ளையா நினைத்தாலே என் மனைவி
ஐயோ வித விதமா சுட்டு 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 இந்த பாவி நான் அரண்மனையில எத்துமா வச்சுட்டு தட்டு பத்தியா, அவன் தட்டு பிடிக்கலைங்க,
இதுவே வர மாட்டுது. எப்பா செட்டிங்கே வர மாட்டுது. ஃப்ளாஷ் லைட் கேட்குது, ஆஃப் கேட்குது. அதான் எதில் போகணும் போகுது?
அவன் தாப்பால போய் புடிச்சு சாத்திட்டாங்க.
ஐயோ, அவன் தாப்பால தாட்டுன்னு சொல்றான்.
செட்டிங்ஸே காட்டலையே.
ஐயோ அண்ணா,
அண்ணே
ஐயோ
நம்பாதீங்கண்ணா.
அண்ணே, இதான் பாப்பா போட்ட தாப்பாலான்னு கேக்குறான்.
அண்ணி, உன் அண்ணன் ராத்திரில வந்தா நான் பகல்ல
வந்தா
அது மாதிரி காட்டும், இப்போ காட்டலையே.
வந்துடுறேன், என் அண்ணன் கிட்ட சொல்லாதன்னு சொன்னான். நான் அதை கூட குழந்தை சொல்றது மனசாரி ஏத்துக்கிறேன்னு சின்ன குழந்தை.
நான் 4:20 டைம் பார்த்துன்னு இருந்தேன்.
அது மட்டுமா விட்டான், அந்த தாப்பால நல்லா 2 லாக்கு பண்ணி.
அப்புறம் பார்த்தா டக்குன்னு
ஐயோ அம்மா,
ஐயோ அவன் கையில இருக்கிறது என்ன பண்ண பாவாய் தூவாமை தூக்கிய அவன் ஜாக்கி ஒரு கை விட்டு மாவு பேசுற மாதிரி பேசுறான்.
ஐயோ அண்ணா, நம்பாதீங்கண்ணா. ஐயோ
உன் வயிற்றுல உங்களால தாங்க முடியாது.
அண்ணவா, இறைவா, செய்யாத தவறுக்கு இப்படி ஒரு
நீதியா?
தவறு செய்து விட்டானே இந்த படுபாவி.
தண்டனையா அண்ணா?
என் மனைவி அடை நினைத்து விட்டான அமைச்சரே, இந்த படுபாவி என்
ஐயோ.
முன்னாடி சைடில் ஃபுல்லாக எதுக்கு மூசி கிடக்குறீங்க?
மனைவி அடை நினைத்து விட்டால் இனிமேல் எனக்கு தவி இருக்கின்றார்.
அண்ணா, நம்பாதீங்கண்ணா.
எனக்கு தக்க தண்டனை.
செட்டிங்ஸ் அதில் காட்டல. இப்போ
புறப்படுங்க.
ஓ, அந்த ஆனில் இருந்தால் நம்ம ஆனே பண்ணணுங்களா? அதுதான் மறைச்சிட்டேன்.
டேய், டேய், டேய்.